எங்களோட iTamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
தெய்வ பிறவியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அவதூறாக இழிவாக பேசிய வாய்க்கொழுப்பு பிடித்த பித்தம் தலைக்கு ஏறி உளறிய ஆ ராஜாவை எம்பி கண்டித்து நடக்கின்ற ஆர்ப்பாட்டம். திட்டமிட்டு பேசுகின்ற திரு ராஜா, நாவடக்கம் தேவை, வீட்டுக்கு அடங்காத பிள்ளை ஊருக்கு அடங்கும் என்று சொல்வார்கள். மக்கள் வெகுண்டு எழுந்தால் இந்த ராஜா தாக்கு பிடிக்க முடியுமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அனுதாபி பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் வலைதளங்களிலே பேசியிருப்பார். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அனுதாபியே அந்த அளவுக்கு பேசுகிறார் என்று சொன்னால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் உருவாக்கிய தொண்டன் எந்த அளவுக்கு மனம் காயப்பட்டிருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். 2G spectra ஊழல்ல 1,73,000 கோடி கொள்ளையடித்த ராஜா நம்முடைய தலைவரை பார்த்து பேசுறார். விஞ்ஞான முறையிலே ஊழல் செய்கின்ற கட்சி திமுக கட்சி. கண்ணுக்கு தெரியாத காட்டிலும் ஊழல் புரிந்த ராஜா எங்கள் தலைவரை பற்றி பேசுவதற்கு அருகதை கிடையாது என்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். ராஜா என்று சொன்னாலே அசிங்கமா இருக்குது. ராஜா என்று சொன்னால் அதற்கு பல்வேறு பொருள் இருக்கின்றன, அதற்கென்று ஒரு மரியாதை இருக்கின்றது. அந்த மரியாதை இழந்த மனிதன் தான் இந்த ஆண்டிமுத்து ராஜா. இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நீலகிரி நாடாளுமன்றத்திலே a raja எம்பி போட்டியிடுவார். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அவதூறாக இழிவாக பேசிய இந்த ராஜாவுக்கு டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி விமர்சனம் செய்தால் இதுதான் தண்டனை என்பதை அவர் உணர வேண்டும். வேண்டுமென்றே திட்டமிட்டு தெய்வ பிறவியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அவதூறாக இழிவாக பேசிய வாய்க்கொழுப்பு பிடித்த பித்தம் தலைக்கு ஏறி உளறிய ஆ ராஜாவை எம்பி கண்டித்து நடக்கின்ற ஆர்ப்பாட்டம். அவர் தெய்வ பிறவி. அவரை பேசுவதற்கு என்ன காரணம்? வேறு வழி இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களிடத்திலே அபரிதமான வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொண்டு அந்த பொறாமையின் உச்சிதான் நம்முடைய தலைவரை பற்றி விமர்சனம் செய்திருக்கின்றார். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அனுதாபி பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் வலைதளங்களிலே பேசியிருப்பார், நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஒரு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அனுதாபியே அந்த அளவுக்கு பேசுகிறார் என்று சொன்னால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் உருவாக்கிய தொண்டன் எந்த அளவுக்கு மனம் காயப்பட்டிருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தொண்டன் என்ற முறையிலே நான் உங்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றேன். கோடானு கோடி தொண்டர் மத்தியிலே நம்முடைய எதிர்ப்பை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். திட்டமிட்டு பேசுகின்ற திரு ராஜா, நாவடக்கம் தேவை, வீட்டுக்கு அடங்காத பிள்ளை ஊருக்கு அடங்கும் என்று சொல்வார்கள். மக்கள் வெகுண்டு எழுந்தால் இந்த ராஜா தாக்கு பிடிக்க முடியுமா? 2 கோடி தொண்டர்கள் இருக்கின்றார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே சிப்பாய்களை போல. இளைஞர் பட்டாளங்கள் இளம்பெண்கள், பட்டாளங்கள், மகளிர் சொந்தங்கள், சகோதரிகள் வெகுண்டெழுந்தால் இந்த ராஜா தாக்கு பிடிப்பாரா? ராஜா என்று சொன்னாலே அசிங்கமா இருக்குது. ராஜா என்று சொன்னால் அதற்கு பல்வேறு பொருள் இருக்கின்றன, அதற்கென்று ஒரு மரியாதை இருக்கின்றது. அந்த மரியாதை இழந்த மனிதன் தான் இந்த ஆண்டிமுத்து ராஜா. இந்த ராஜா எப்பேற்பட்டவர் என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இங்க கொடி பறக்குது பாத்தீங்களா? கொடி பறக்குது இல்ல? பறக்குதா இல்லைங்களா? இது எதனால பறக்குது? காற்றுனால பறக்குது. கண்ணுக்கு தெரியுத காற்று? கண்ணுக்கு தெரியாத காற்றிலும் ஊழல் செய்த ராஜா தான் இந்த ராஜா. 2G spectra ஊழல்ல 1,73,000 கோடி கொள்ளையடித்த ராஜா நம்முடைய தலைவரை பார்த்து பேசுறார். விஞ்ஞான முறையிலே ஊழல் செய்கின்ற கட்சி திமுக கட்சி. கண்ணுக்கு தெரியாத காற்றிலும் ஊழல் புரிந்த ராஜா எங்கள் தலைவரை பற்றி பேசுவதற்கு அருகதை கிடையாது என்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். யாகாவராயினும் நாகாக்கா காவாக்கா காவாக்கால் சோகாப்பார் சொல்லி இழுக்கப்பட்டு என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னே ஐயன் திருவள்ளுவர் அழகாக சொல்லிவிட்டு போயிருக்கிறார். ஆகவே ராஜா இனியாவது உளறுவதை விட்டுவிட்டு நாட்டிற்காக உழைத்த தேசிய தலைவர்களை விமர்சனம் செய்துவிட்டு நல்லதை பேசி பாருங்கள். நீங்கள் பேசாவிட்டால் மக்கள் உங்களை பேச வைப்பார்கள், உங்களை திருத்துவார்கள். நீங்களா பார்த்து திருந்திக் கொள்ள வேண்டும். திருந்திக் கொள்ளாவிட்டால் அதை திருத்துகின்ற நிலையிலே நீங்கள் தள்ளப்படுவீர்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 2 வருடம் 8 மாத காலம் ஆகிறது. இந்த 2 வருடம் 8 மாத காலத்தில் என்ன திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை தான் ஸ்டிக்கர் ஒட்டி அவள் திறந்து வைக்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வேறு எந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள் என்பதை எண்ணி பாருங்கள். ஒரு திட்டமாவது திருப்பூர் மாவட்டத்துக்கு கொண்டு வந்தீங்களா? இல்ல கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு கொண்டு வந்தீங்களா? அல்லது நீலகிரி மாவட்டத்துக்கு கொண்டு வந்தீங்களா? எதுவுமே கொண்டு வரவில்லை. இன்றைக்கு இந்த 3 மாவட்டத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பணி அனைத்தும் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம். இன்னைக்கு கோவை மாநகரத்தை பாருங்க, எங்க பார்த்தாலும் பாலம். அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம். அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட பாலங்களை இன்றைய முதலமைச்சர் திறந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். இதுதான் அந்த திராவிட மாடல் ஆட்சி. ஒரு மாதத்திற்கு முன்புதான் திரு ஸ்டாலின் சென்னையில தொழில் முதலீட்டர் மாநாட்டு நடத்தினார். அந்த மாநாட்டுக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற 3 நிறுவனங்களையும் அழைத்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கலாம். ஆனா இவர் ஸ்பெயின் நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இங்கே தமிழ்நாட்டில் இருக்கின்ற 3 நிறுவனங்களையும் ஸ்பெயினுக்கு சென்று அங்கே புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றிய தலைவர் தான் திமுக தலைவர், இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனால் அவர் தொழில் முதலீட்டை ஈர்க்க போகவில்லை.
தொழில் முதலீடு செய்ய போயிருக்கார் என்று மக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே நீங்கள் இந்த மூன்று நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட வேண்டும் என்று நினைத்திருந்தால், இந்த மூன்று நிறுவனமும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். ஒரு மாதத்திற்கு முன்பு சென்னையில் நடைபெற்ற தொழில் முதலீட்டாளர் மாநாட்டிலேயே இவர்கள் அழைத்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கலாம். அதற்கு மாறாக நீங்கள் ஸ்பெயினுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றினார் என்று மக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு இந்த விடியா திமுக அரசு முடங்கி விட்டது. தாலிக்கு தங்கம் முடங்கி போச்சு, கொடுக்கிறாங்களா? இதுதான் திமுகவுடைய சாதனை. நம்முடைய மாணவ செல்வங்கள், அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் மடிக்கணி 52,31,000 பேருக்கு மடிக்கணி கொடுத்தோம். 1 லட்சம் 2 லட்சம் இல்லைங்க, 52,31,000 மாணவ மாணவிகளுக்கு அறிவுபூர்வமான விஞ்ஞான கல்வி கிடைக்க என்பதற்காக ஒரு மடிக்கணினி 12,000 ரூபாய் மதிப்புள்ள மடிக்கணியை 7,322 கோடி ரூபாய் செலவு செய்து நம்முடைய மாணவ செல்வங்களுடைய நிலையை உயர்த்த என்பதற்காக திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதையும் முடக்கிய பெருமை திராவிட மாடல் ஆட்சிக்குத்தான் சேரும். அதே போல கர்ப்பிணி தாய்மார்களுக்கு 6,000த்திலிருந்து 12,000, 12,000த்திலிருந்து 18,000 உயர்த்தி வழங்கிய அரசு அண்ணா திமுக அரசாங்கம். அதுல மட்டும் 27.79 லட்சம் கர்ப்பிணி தாய்மார்கள் பயனடைந்தார்கள். இதெல்லாம் ஒரு வரலாற்று சாதனை. அதே போல 16.17 லட்சம் கர்ப்பிணி தாய்மார்கள் ஈன்றெடுத்த அந்த குழந்தைகளுக்கு அம்மா குழந்தைகள் நல பெட்டகம் என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து அமுல்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி பார்த்து பார்த்து திட்டங்களை வழங்கிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் தான். அதே போல கோயம்புத்தூரிலே மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். புயல் வந்தால் வறட்சி வந்தாலும் விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். பல ஆண்டு காலமாக ஏரி குளம் குட்டை தூர் வாராமல் இருந்தது. முழுக்க முழுக்க விவசாயிகளுடைய குழுவை அமைத்து அவர்கள் மூலமாக ஏரி குளம் குட்டை அனைத்தும் பொதுப்பணித்துறை உள்ளாட்சித்துறையின் மூலமாக குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து அமுல்படுத்தி நிறைவேற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இதையெல்லாம் பார்த்து பார்த்து மக்களுக்கு திட்டங்களை வழங்கிய ஒரே அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் நினைவுகூர்ந்து விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று அம்மாவுடைய அரசு விவசாயிகளுக்கு 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் வழங்கியதும் அண்ணா திமுக அரசு. விவசாயிகளுக்கு கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக பயிர்க்கடன் 12,100 கோடி தள்ளுபடி செய்ததும் அண்ணா திமுக அரசு. தென்னை விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது மத்திய அரசிடம் குரல் கொடுத்து அவர்களுக்கு நியாயமான விலையை பெற்றுத் தந்ததும் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல விவசாயிகள் தென்னை விவசாயிகள் கோரிக்கை நீராபானம் தயாரிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. இன்றைக்கு விவசாய பகுதி மக்கள், தென்னை விவசாயிகள் கடுமையான விலை வீழ்ச்சியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வீழ்ச்சியிலிருந்து மீள வேண்டும் என்பதற்காக ரேஷன் கடையிலே தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். இந்த அரசு கனிவோடு பரிசீலித்து அதையும் நிறைவேற்றப்பட வேண்டும். அது மட்டுமல்லாம கிராமப்புறத்தில் இருக்கின்ற ஏழை எளிய பெண்கள் சுயமாக வருமானம் ஈட்டிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக விலையில்லா ஆடுகள், விலையில்லா கோழி வழங்கிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சந்தி சிலிக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, மாணவர்கள், இளைஞர்கள் கஞ்சா போதைக்கு அடிமையாகி ஆங்காங்கே கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை அன்றாடம் நிகழ்ந்த வண்ணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பத்திரிகையை பார்த்தால், ஊடகத்தை திறந்தால் இதுதான் செய்தி. அங்கே அவர்களை வெற்றார்கள், இங்கே இவர்களை வெற்றார்கள், இங்கே செயின் பறிப்பு, இங்கே பாலியல் வன்கொடுமை என்று 2 வருடம் 8 மாத கால ஆட்சியில இதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை என்பதை இந்த நேரத்தில் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு மேலாக முதியோர்கள் தனியாக வசிக்கின்ற பகுதியை திட்டமிட்டு சில பேர் அவர்களை தாக்கி கொள்ளையடிக்கின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பல முதியோர்களை கொடூரமான முறையிலே அவர்களை வெட்டி கொன்றுகின்ற காட்சியை நாம் பார்க்கின்றோம். மிக மோசமான நிலை. சட்ட ஒழுங்கு முழுமையாக சீர்கெட்டு விட்டது. முதியோர்களுக்கு பாதுகாப்பு இல்ல. சட்டமன்றத்தில் நான் பேசினேன், அதற்கு முழுமையான பதில் இல்ல. ஒவ்வொரு ஆண்டும் ஆங்காங்கே முதியோர்களை குறிவைத்து கொடூரமான முறையிலே கொலை செய்து அவருடைய உடைமைகளை திருடி செல்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த ஆட்சியில. ஆகவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இன்றைக்கு நீலகிரி நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றன. ஏற்கனவே 2019 நாடாளுமன்ற தேர்தலிலே திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார்கள். 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார்கள். இந்த இரண்டு தேர்தல் அறிக்கையிலும் குறிப்பிட்டவாறு அந்த தேர்தல் அறிக்கை இதுவரை நிறைவேற்றப்படவில்லை முழுமையாக. 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது சுமார் 520 தேர்தல் வாக்குறுதிகளை திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அறிவித்தார். இதுவரை நிறைவேற்றப்பட்டதா? இல்லை. மகளிர் உரிமை தொகை அனைத்து குடும்ப தலைவர்களுக்கு வழங்கப்படும் மாதந்தோறும் 1000 ரூபாய் என்று சொன்னார். வழங்கவே இல்லை. 1.5 ஆண்டு காலம் காலத்தை தழுத்தினார். 2 ஆண்டு காலம் நிறைவு பெறுகின்ற பொழுது நான் 2 முறை சட்டமன்றத்தை நான் பேசிய போதும், எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பேசுகின்ற பொழுதும் திமுக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவேன் என்று சொன்னீர்களே, எப்பொழுது வழங்குவீர்கள் என்று தொடர்ந்து 2 ஆண்டு காலம் அவர்களை நிர்பந்தம் செய்த காரணத்தினாலே வேறு வழி இல்லாம அவர்கள் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்குவதாக அறிவித்தார்கள். பல்வேறு விதிகளை விதித்தார்கள். தேர்தல் அறிவிப்பிலே அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பு. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதியின் அடிப்படையில் தான் குடும்ப தலைவிகளை தேர்ந்தெடுத்து மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று 3ல் 1 பகுதி தான் இன்றைக்கு உரிமை தொகை வழங்கியிருக்கின்றார். ஆட்சிக்கு வரும்போது ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பேச்சு. இதுதான் திமுகவுடைய இரட்டை வேடம் என்பதை மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். அதே போல நகர பேருந்தில் பெண்கள் பயணம் செய்தால் கட்டணம் இல்லாத பயணம் செய்யலாம் என்ற அறிவிப்பை வெளியிட்டார்கள். தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து நகர பேருந்துகளிலும் மகளிர் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம் என்று. இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? அந்த பேருந்துக்கு முன்பும் பின்பும் பிங்க் கலர் பெயிண்டை அடித்து அந்த பேருந்தில் மகளிர் ஏறினால்தான் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம். மற்ற நகர பேருந்தில் ஏறினால் கட்டணம் செலுத்த வேண்டும் பெண்கள். ஆகவே மக்களை எல்லாம் எம்பட்டி ஏமாற்றுகிறார் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். ஏமாற்றுகின்ற ஒரே மக்களை ஏமாற்றுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான். அழகாக கவர்ச்சிகரமாக பேசுவாங்க தேர்தல் வரும்போது. தேர்தல் முடிஞ்சிட்டா அவருடைய வாக்குறுதி காற்றோடு கரைஞ்சு போயிடும். அதுதான் திமுக திராவிட மாடல் ஆட்சி. ஆகவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நீலகிரி நாடாளுமன்றத்திலே a raja MP போட்டியிடுவார். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அவதூறாக இழிவாக பேசிய இந்த ராஜாவுக்கு டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி விமர்சனம் செய்தால் இதுதான் தண்டனை என்பதை அவர் உணர வேண்டும். இங்கே வந்திருக்கின்ற அத்தனை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் நாம் தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை எவ்வாறு விமர்சனம் செய்தாலும் இதுதான் தண்டனை என்பதை இந்த நாட்டுக்கு உணர்த்த வேண்டும். அதோடு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டிலே 39, பாண்டிச்சேரி 1, 40 நாடாளுமன்றம். 40 நாடாளுமன்றத்திலே நம்முடைய கழக தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் ஒத்துழைப்போடு, கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஒத்துழைப்போடு மிகப்பெரிய வெற்றியை குவிக்க பாடுபட வேண்டும். 40 நமதே என்பதை எண்ணி உழைக்க வேண்டும். இரவு பகல் வாராமல் உழைக்க வேண்டும். நாம் போட்ட திட்டங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி நமக்கு ஆதரவை திரட்ட வேண்டும் என்று சொல்லி மிக எழுச்சியாக வெயிலையும் பொருட்படுத்தாமல் நம்முடைய தெய்வ பிறவி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை விமர்சனம் செய்தவரை தட்டி கேட்க 2 கோடி தொண்டர்கள் இருக்கின்றார் என்பதை நினைவு கூறும் வகையில் அற்புதமான இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த கூட்டத்தை சிறப்பித்த அனைத்து கழக முன்னோடி நிர்வாகிகளுக்கும், கழக உடன்பிறப்புகளுக்கும், பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.